அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 14.01.2026 புதன்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். மெகா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். அன்பர்களே, பரணி 4. பரணி என்றால் சுக்கிரனுக்கு சொந்தமான ஒரு நட்சத்திரம். பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்றுமே சுக்கிரனுக்குத்தான். சுக்கிரனின் தன்மை என்ன? ஆனந்தம், சிரிப்பு, மகிழ்ச்சியூட்டுதல், மகிழ்ச்சி அடைதல், ருசியாக செய்தல், அனைவரும் விரும்பும்படி செய்தல், அவரிடம் பேசவோ அவருடைய பேச்சை கேட்கவோ மற்றவர்கள் ஆவல்படும் வகையில் இருப்பார். இது பொதுவான நியதி. அந்த நியதியாம் இந்த சுக்கிரன் பரணி 4ற்கும் உண்டு. ஆனால் ஒரு வித்தியாசம் உண்டு. மற்ற அம்சத்துக்காரர்களை விட, சுக்கிரனின் மற்ற அம்சத்துக்காரர்களை விட இவர்கள் வேகம் மிகுந்தவர்கள். சில நேரங்களில் கோபக்காரர்களாகவும் தெரிவார்கள். அத்தகைய பண்பிற்கு காரணம் செவ்வாயின் இணைப்பு. ஏதேனும் ஒன்று நினைத்தால் சாதிக்க வேண்டும், இல்லை என்றால் பைத்தியமே பிடித்துவிடும். அதுபோன்ற எடுத்த காரியங்களில் மிகவும் குறியாக இருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள். யாரையாவது மனதிற்கு பிடித்து விட்டது என்று சொன்னால் அவர்கள் என்ன வேண்டுமோ செய்வார்கள். யாரையாவது பிடிக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் பக்கம் திரும்பவே மாட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் விஷயத்தில் இரக்கமே இருக்காது இவர்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் இவர்களுக்கு உண்டு. சிறந்த பொறியியல் வல்லுநர்களாக இருப்பார்கள். நாடு போற்றும் திறமை இவர்களுக்கு உண்டு. ஒரு விஷயத்தை மிக துல்லியமாக எப்படி செய்ய வேண்டும் என்பதை இவர்களிடமிருந்துதான் மற்றவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு திறமை இவர்களுக்கு உண்டு. ஒரு சில காரணங்களால் இவர்களுக்கு மேல் உள்ளவர்களுக்கு பிடிக்காமல் போனால் கூட இவர்களது திறமையால் இவர்களை அவர்களால் ஒதுக்க முடியாது. அப்படிப்பட்ட தன்மை இவர்களது தன்மை. எனவே ஒதுக்க முடியாதவர்கள் இவர்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேசராசி அன்பர்களே, நல்ல நாள். புதுமையாக ஒரு விஷயத்தை செய்து அதன் மூலம் பெரும் பலனை அடைவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல நாள். போற்றுதலுக்குரிய ஒரு நல்ல விஷயத்தை இன்று நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி சற்று பெயர் கெடலாம் அல்லது தெரியாத்தனமாக உங்களை அவர்கள் எடை போடலாம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது, மதிப்பு கூடும். கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது புத்திசாலித்தனம் இரண்டு விஷயங்களை செவ்வனே செய்யும். முதலில் ஒரு தோல்வி, பிறகு மாபெரும் வெற்றி. சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். உறவு விஷயங்களில் அல்லது உறவுகளிடம் ஒரு சிறு பிணக்கு இன்று ஏற்படும். மதியம் வரை. மதியத்திற்கு பிறகு அந்த பிணக்கு தீரும். கன்னிராசி அன்பர்களே, எத்தகைய முயற்சி செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்பதை தெளிவாக அறிந்து அந்த வகையில் முயற்சி செய்து எதை அடைந்தால் உங்களுக்கு திருப்தியோ அதை அடைவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று சொன்ன சொல்லை நீங்கள் காப்பாற்றும் நாள். கஷ்டமான ஒரு காரியத்தை முடிக்கிறேன் என்று சொல்லி முடித்து காட்டும் அற்புதம் இன்று நடக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள். தனி ஒரு மனிதனாக நின்று முயன்று ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினத்தை பற்றி கவலைப்படாமல் நாளைய தினம் நன்றாக இருக்க எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதில் ஒரு தெளிவினை காணும் நாள். மகர ராசி அன்பர்களே, நல்ல நாள். பேச வேண்டிய விதத்தில் பேசி நிறைந்த லாபத்தை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, நாளைய தினம் எத்தகைய தொழில்களை நாம் செய்ய வேண்டும், எந்த வேலைக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்பதில் மிக மிக சரியான லாபகரமான ஒரு தெளிவினை காண்பீர்கள். மீனராசி அன்பர்களே, எல்லோரும் புகழும்படி யாரும் எந்த வேலையையும் எப்போதும் செய்ய முடியாது என்று சொல்லுவார்கள். ஆனால் சில விதிவிலக்குகள் அவ்வப்போது நடக்கும். அது இன்று நடக்கின்றது உங்களுக்கு. நீங்கள் செய்யும் ஒரு வேலையை எல்லோரும் பாராட்டும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.